அரசு செய்ய வேண்டியதை ஈசா செய்கின்றது. ஈசா காவேரி கூக்குரல் கருத்தரங்கில் அமைச்சர் சாமிநாதன் புகழாரம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே ஈசாவின் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் சார்பில் சமவெளியில் மரவாசனை பயிர்கள் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் ஈசா காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் தென்னை மற்றும் டிம்பர் மர விவசாயிகளுக்காக சமவெளியில் மர வாசனை பயிர்கள் சாத்தியமே என்ற தலைப்பிலான கருத்தரங்கு இன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தாராபுரம் அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி மகாலில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தொடங்கி வைத்தார். ஆழியாறு அறிவு திருக்கோவிலின் அறக்காவலர் பச்சையப்பன், மருத்துவர் துரைசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மரவாசனை பயிர்களான ஜாதிக்காய், லவங்கப்பட்டை, சர்வ சுகந்தி, பிரியாணி இலை, கிராம்பு, அவகோடா ஆகியவற்றை தகுந்த சூழலை உருவாக்கினால் சமவெளியிலும் தரமான முறையில் விளைவிக்க முடியும். மரவாசனை பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் விவசாயிகள் தங்கள் வருமானத்தை வெகுவாக அதிகரிக்க முடியும். இது குறித்து விழிப்புணர்வை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டது. சாகுபடி நுணுக்கங்கள், அதன் பராமரிப்பு முறைகள் மற்றும் முன்னோடி வெற்றி விவசாயிகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கருத்தரங்கை ஈஷாவுடன் இந்திய நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம், இந்திய மசாலா வாரியம், இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் ஆகிய மத்திய அரசின் ஆராய்ச்சி நிறுவனங்கள் இணைந்து நடத்தின. இதில் மேற்கண்ட ஆராய்ச்சி நிறுவனங்களை சேர்ந்த விஞ்ஞானிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு மரவாசனை பயிர்கள் சாகுபடி குறித்த தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். நடைபெற்ற இக்கருத்தரங்கில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பங்கேற்று பேசிய அமைச்சர் சாமிநாதன், இது கருத்தரங்கமா இல்லை மாநாடா என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. கூட்டம் மட்டும் பெரிதல்ல, இந்த அமைப்பின் நோக்கமும் பெரிதாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் மக்கள் மரங்களை வளர்த்தால் மரங்கள் மக்களை பாதுகாக்கும் என்றார். அப்படிப்பட்ட மரங்கள் சுற்றுச்சூழலை காப்பது மட்டுமின்றி விவசாயிகளின் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகின்றது. இதற்கு ஏதுவாக மரம் சார்ந்த விவசாயத்தை ஊக்குவித்து வருகின்ற காவேரி கூக்குரல் இயக்கம் அரசு செய்ய வேண்டிய பணியை ஈசாவின் காவேரி கூக்குரல் செய்வது மிகுந்த பாராட்டுக்குரியது என பேசினார். அதோடு அமைச்சர் அவர்கள் எழுதிய தென்னை சாகுபடி விவசாயிகளான கையேடு கருத்தரங்கில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னோடி விவசாயிகளான தாராபுரம் ஆறுமுகம், திண்டுக்கல் ரசூல் மைதீன், கோபி தர்ஷனாமூர்த்தி, பொள்ளாச்சி வள்ளுவன், சித்தூர் ராதாகிருஷ்ணன், பாலக்காடு ஞானசரவணன், திருச்சூர் சொப்னா, ஆழியாறு டாக்டர் மூர்த்தி, Arsikere Thiru H K Manjunath, Hyderabad doctor Srinivas ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இவ்விழாவின் மற்றொரு முக்கிய அம்சமாக இக்கருத்தரங்கில் பங்கேற்றவர்களுக்கு சமவெளியில் மரவாசனை பயிர்களை சாகுபடி செய்ய உதவும் வழிகாட்டி புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் மரவாசனை பயிர்களின் ரகங்கள், மகசூல் விவரங்கள், நடவு முறைகள், நீர் மேலாண்மை ஆகிய பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருந்தது. மேலும் குறைவான விலையில் மரவாசனை பயிர்கள் அனைத்தும் விவசாயிகளுக்கும் வழங்கப்பட்டது.